ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விவசாயி வந்து ஒரு விஷயம் சொன்னார். அந்த விஷயத்தை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அவர் வந்து மரவள்ளி கிழங்கு வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தார். நிறைய மக்கள் வந்து அவர்கிட்ட மரவள்ளி கிழங்கு வாங்கி வந்திருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ மரவள்ளி கிழங்கு 50 ரூபாய் சொல்லியிருக்காரு. அதுக்கு மக்கள் வந்து சில பேர் ரேட்டு அதிகமாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து திரும்பி போயிட்டாங்களாம். சில பேர் வாங்கின்னு போயிருக்காங்க. அப்போ வந்து அந்த ஒரு கிலோ மரவள்ளி கிழங்கு 50 ரூபாய் சொல்லியிருக்காருன்ட்டு மக்கள் போயிட்டான்னு சொல்கிறாங்க. ஏன் அந்த ஒரு கிலோ 50 ரூபான்னு சொல்கிறதுனால மக்கள் நீங்கள் வந்து திரும்ப போயிடுறீங்க? அந்த ஒரு கிலோ மரவள்ளி கிழங்கு 50 ரூபா, அது வந்து அதுக்கு பின்னாடி எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த விவசாயி வந்து அந்த ஒரு மரவள்ளி கிழங்கு வந்து அவரோட நிலத்துலேருந்து அந்த சேல்ஸ் பண்ணுற இடத்துக்கு எடுத்துன்னு வர்றதுக்கு எவ்வளோ டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்போ வந்து இதுக்கு பின்னாடி எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, அதுக்கு பின்னாடி எவ்வளோ நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த ஒரு கிலோ மரவள்ளி கிழங்கு 50 ரூபான்னு சொன்னதுனால சில பேர் போயிட்டீங்க. அந்த போனதுனால இப்போ அந்த விவசாயிக்கு எவ்வளோ ஒரு நஷ்டம் ஏற்படும்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த மாதிரி பண்ணாதீங்க. அதேமாதிரி சில பேருக்கு இந்த கஷ்டம் தெரியறதில்ல. அந்த விவசாயி வந்து சொல்கிறாரு, எங்ககிட்ட யாரும் மரவள்ளி கிழங்கு வாங்க மாட்றாங்க, பெரிய பெரிய கடையை போட்டு வச்சா வாங்குறாங்க, அதையே ஆன்லைனில் காசு கொடுத்து அதிக ரேட்டு சொன்னாலும் வாங்குறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அந்த விவசாயிக்கு வந்து நீங்கள் வந்து திரும்ப வாங்கின்னு போகாததுனால எவ்வளோ நஷ்டமாகுது அப்படின்னு உங்களுக்கு புரியணும். அந்த மரவள்ளி கிழங்கு போடும்போது அவர் வந்து பல பிரச்சனைகளை வந்து சந்திச்சேன்னு சொன்னார். அதாவது பன்னி பிரச்சனை, சில அனிமல்ஸ் பிரச்சனைலாம் இருந்திருக்கு. அது இல்லாமல் அவர் தோட்டத்தில் ஏகப்பட்ட நிறைய பிரச்சனை இருக்குது. அதையும் தாண்டி அவர் வந்து அந்த மரவள்ளி கிழங்கு அறுவடை செஞ்சு அதை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி அதை வந்து அவ்வளோ கஷ்டத்தையும் மீறி உங்கள்கிட்ட வந்து சேல்ஸ் பண்ணுறாருன்னா அதை நீங்கள் புரிஞ்சிக்கணும். அதனால் தயவு செஞ்சு இந்த ரோட் சைடில் கடை போடுற விவசாயிக்கிட்ட யாருக்கிட்டையுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணாதீங்க. ரேட்டு அதிகமாக இருந்தால் அவங்கக்கிட்ட கேளுங்க, என்ன ஐயா இதுமாரி இப்படி இருக்குது ரேட்டு இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேளுங்க. அவங்க அதுக்கேற்ற ரீசன் அவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து புரிஞ்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க. அதனால் நம்ம வந்து ரோட் சைடில் போடுற விவசாயிங்களுக்கு தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து சீசன் டைமில் தான் சில பொருள்கள் விற்பாங்க. அதாவது மல்லாட்டை, இந்த கிர்னி பழம், தர்பூசணி, சோளம், இந்த மாதிரி எல்லாமே அவங்க வந்து சீசன் டைமில் ஒரு டைமில் தான் விற்பாங்க. அதனால் நீங்கள் அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி அவங்க சேல்ஸ் பண்ணுற பொருளை நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க.
அதில் உங்களுக்கு அந்த ரேட்டில் இல்லை மற்ற இதில் எதனா சந்தேகம் இருந்தால் நீங்கள் அந்த விவசாயிங்கிட்ட டேரெக்டாக கேளுங்க. அவங்க அதுக்கான தகவல் வந்து அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணாமல் நீங்கள் அதை விட்டுட்டு திரும்ப அதை வாங்காமல் போகாதீங்க. நீங்கள் அதை வாங்கினா தான் அவங்களுக்கும் ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அவங்க வந்து அவங்களோட பொருளை வந்து அவங்க அதிக ரேட்டு விற்கணும்னு அவங்களுக்கு வந்து ஒரு அவசியமும் இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும், ஒரு விவசாயியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட பொருள் வந்து வீணாகாமல் ஒரு 5 ரூபா 10 ரூபா கம்மியாக இருந்தாலும் அதை வந்து மக்கள்கிட்ட எடுத்துன்னு போய் சேர்க்கணுன்னு தான் அவங்க நினைப்பாங்க தவிர, அதிக ரேட்டு வச்சு விற்றுனா விற்று அவங்க வந்து அதில் லாபம் பார்க்கணுன்னு எந்த ஒரு விவசாயியும் நினைக்க மாட்டாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் அவங்க அதிகமாக வச்சு விற்கிறதுனால எந்த ஒரு லாபமும் வராது. உங்களுக்கே தெரியும், இது வந்து இந்த பொருள் இவ்வளோ ரேட்டு தான் உங்களுக்கே தெரியும். அதனால் வந்து அதில் வந்து எந்த ஒரு விவசாயியும் வந்து ஏமாற்றி உங்களுக்கு வந்து ஒரு பொருள் விற்க மாட்டாங்க. அந்த 5 ரூபா 10 ரூபா நீங்கள் கம்மி பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து அவங்க போட்ட முதல்லேருந்து நிறைய நஷ்டமாகுமே தவிர அவங்களுக்கு எந்த ஒரு லாபமும் வராது. அவங்களுக்கு பெருசாக எந்த லாபமும் வந்துட போகிறதில்ல. அதனால் நீங்கள் வந்து அவங்க கொடுக்குற பொருளுக்கான ரேட்டை கரெக்டான ரேட்டை வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுங்க. இதுமாரி ரோட் சைடில் போடுற கடைங்க இருக்கிற விவசாயிங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்க கூட சப்போர்ட் பண்ணுறது மூலிமா அவங்களுக்கு ஒரு பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அவங்க பல நஷ்டத்தை பல கஷ்டத்தை வந்து அவங்க பார்த்துட்டு வந்திருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் மேலும் போய் கஷ்டத்தை கொடுக்காதீங்க. அவங்களுக்கு தயவு செஞ்சு என்கரேஜ் பண்ணி அவங்க கூட நீங்கள் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருங்க. அவங்க கொடுக்குற பொருளை வாங்கிக்கிங்க. அவங்கக்கிட்ட போய் எதுவும் ஆர்கியூமெண்ட் எதுவும் சண்டை எல்லாம் போடாதீங்க. உங்களுக்கு அப்பயும் அவங்க சொல்கிற ரீசன் உங்களுக்கு ஒத்து வரலன்னா நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் விருப்பத்துக்கு என்னவோ நீங்கள் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஃபார்மர்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்க சேல்ஸ் பண்ணுற பொருளை வாங்குங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் விற்கிற பொருளுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து 5 ரூபா கம்மி பண்ணுங்கள், 10 ரூபா கம்மி பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் மற்ற ஒரு இடத்துல எந்த ஒரு இடத்துல போனாலும் ஃபிக்ஸ்டு ரேட்டுன்னு சொல்லிட்டு விற்கிற பொருளை வந்து நீங்கள் எதுவுமே கம்மி பண்ண சொல்ல மாட்டீங்க. இந்த ஒரு விவசாயத்தில் மட்டும் இந்த பொருள் மட்டும் ஏன் நீங்கள் 5 ரூபா 10 ரூபா கம்மி பண்ண சொல்கிறீங்க? மற்ற இடத்துக்கு எந்த ஒரு பொருள் வாங்க போனாலும் அவங்க வந்து இந்த ரேட்டு இவ்வளோ தான், இந்த ரேட்டு கொடுத்தா தான் நீங்கள் வாங்க முடியும்னு சொல்கிறாங்க. அதை வந்து நீங்கள் அவங்க சொல்கிறத கேட்டுக்கின்னு நீங்கள் அவங்க சொல்கிற ரேட்டை வந்து கொடுத்து வாங்கிக்கிறீங்க. ஆனால் இந்த ஒரு விவசாயத்தில் மட்டும் அது மூலிமா உற்பத்தி ஆகிற பொருளை மட்டும் நீங்கள் ஏன் 5 ரூபா குறைங்க, 10 ரூபா குறைங்க, சில டைமில் வாங்காமல் கூட போயிடுறீங்க. அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்க இதுமாரி நம்மளுக்கு வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குறது வந்து அது நம்மளுக்கு தான் ஒரு அத்தியாவசியமான பொருள். ஆடம்பரமான பொருளுக்கு நீங்கள் வந்து அதிக ரேட்டு கொடுத்து வாங்குறீங்க. இது வந்து நம்மளுக்கு அத்தியாவசியம். இப்போ கொரோனா டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா கடையெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து ஒரு டைமிங் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, இந்த டைமுக்குள்ளே நீங்கள் பொருள் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம எல்லாமே தேடி போன மொதல் கடைன்னு பார்த்தீங்கன்னா காய்கறி கடை தான். ஏன்னா காய்கறி அது இருந்தால் தான் நம்ம சாப்பிட முடியும், அது உங்களுக்கே தெரியும். மற்ற ஆடம்பர பொருள் கொடுத்து வாங்குகிற விலையை விட இந்த அத்தியாவசியமான பொருளுக்கு அதுக்கு உண்டான ஒரு தொகையை கொடுத்து வாங்குங்க.
முடிஞ்ச வரைக்கும் விவசாயிங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க, அவங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்காதீங்க. அவங்க வந்து பல கஷ்டத்தை தாண்டி தான் வந்திருக்காங்க. அதனால் தயவு செஞ்சு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து விவசாயிகளுக்கான ஒரு குரலாக நான் வந்து கொடுத்துருக்கேன். இது வந்து நான் சொன்ன தகவல் எல்லாம் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா ஆதரவு கொடுங்க. நன்றி.